தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.
எனக்கு ஒரே வருத்தம் என்னன்னா, கோப்ரா வந்து சரியா போகல. பட் அது வந்து சில சமயம் நம்ம சில விஷயங்கள் பண்ணோம், நம்ம வந்து கடவுள் கிடையாது. சில டைம் அது ஒர்க் அவுட் ஆகாது, ஏன் ஒர்க் அவுட் ஆகுது நமக்கு தெரியாது. ஆனா அந்த படத்துல நான் சில காட்சிகளை நடிச்சது வந்து நான் வேற எந்த படத்துல நடிச்சிருக்க மாட்டேன், அவ்வளவு நல்லா நடிச்சிருப்பேன். ஆனா ஒரு படம் வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் அது போய் சேரும். அதனாலதான் இங்க வந்து இந்த படம் வெற்றி அடையும் போது நம்ம பட்ட கஷ்டம் அவங்க தெரியுதுல, அவங்க ரசிக்கிறாங்க, நிறைய பேர் வந்து சொல்றாங்கன்ற போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு டிமாண்டே காலனி நல்லா போயிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது hats off to you guys, all the best to you. இந்த மேடையில் நான் சொல்ல வரும்போது, நான் எப்பவுமே வந்து ஒரு படம் பண்ணுவேன், நிறைய வருஷம் பண்ணுவேன், ரெண்டு வருஷம் எடுப்பேன், மூணு வருஷம். ஏன்னா நான் கிறுக்க மாதிரி அதுக்குள்ள இறங்கி இப்படி பண்ண அப்படி பண்ணணும்னு ஒரு அரை மாசம் ஆறு மாசம் வந்து கதை இதுல போயிட்டு இருக்கோம். அப்புறம் ஆறு மாசம் அந்த கேரக்டருக்கு வெயிட் போடுவேன், லூஸ் பண்ணுவேன், ஏதோ பண்ணுவேன், அது போயிடும் ரெண்டு வருஷம். இந்த படத்துல நடிக்கும்போது யாருமே நடிக்கல, அங்க போயிட்டு நம்ம நடிச்சா அந்த உணர்ச்சி அந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். நாங்க எல்லாருமே அது மாதிரி ஆயிட்டோம். அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரி தான் இருந்தோம். நானும் இல்லை, எங்க thangalaan குடும்பம், ஆர்டிஸ்ட் எல்லாருமே கஷ்டப்பட்டு அந்த ஒரு இதுல தேலும் பாம்பும் விளையாடுற ஒரு மைதானத்துல நாங்களாம் கபடி விளையாண்டோம். தென் வெயில், குளிர் எல்லாத்துக்கும் நடுவுல அங்க போனோம். எல்லாத்துக்கும் ஒரு முடிவா நாங்க தங்கத்தை கண்டுபிடிச்சோம். அந்த இந்த வெற்றி தான் அது. இதுக்கு வந்து உங்க எல்லாருக்கும் தான் thanks சொல்லணும். ஏன்னா நான் அந்த ஒரு ட்ரெய்லர் போடுற போது பார்த்தேன், four stars, three and half stars, five star, எதுவுமே த்ரீக்கு கீழே வரல. அந்த மாதிரி ஒரு அப்ரிசியேஷன், நிறைய நல்ல வார்த்தைகள் சொன்னீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் ரஞ்சித் என்னை ஃபர்ஸ்ட் என்னை மீட் பண்ணும்போது அவர் என்கிட்ட வித்தியாசமா ஏதோ ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கதை சொல்லும் போது சொன்னார், நீங்கள் வந்து முடியை மட்டும் கொஞ்சம் எடுக்கணும்னு சொன்னார். நான் வந்து எவ்வளோ எடுக்கலாம் ரஞ்சித் அப்படின்னு. அப்புறம் பாதி தலை வரைக்கும் நீ மொட்டை அடிச்சிடணும்னா சரியா. அதுக்கப்புறம் ஒரு சின்ன அமைதி, கொஞ்ச நேரத்துல சொன்னார், நீங்க கோமணம் கட்டணும் அப்படின்னாரு. ஸோ எனக்கு அப்புறம் சொன்னாரு, இது வந்து எல்லாருமே பண்ண மாட்டாங்க, இன்ஃபேக்ட் யாருமே பண்ண மாட்டாங்க. அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஹீரோ வந்து இந்த வந்து பண்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் சொன்னேன், எனக்கு சொன்னோன்னே ஒரு மாதிரி தூக்கி வாரி போடுச்சு. ஒரு பக்கம் ஒரு பயங்கரமான பயம், ஏன்னா நம்ம எப்பவுமே ஒரு இமேஜை ப்ரொஜெக்ட் பண்றோம், எப்படி தெரியும் ஸ்க்ரீன்ல, will I be able to carry it off, என்னால் அதை செயல்படுத்த முடியுமா? இன்னொரு பக்கம் பயங்கர எக்ஸைட்மெண்ட், ஐயோ இது மட்டும் நம்ம கரெக்டா பண்ணிட்டா எப்படி இருக்கும்ல அப்படின்ட்டு. ஆனா அதுல எனக்கு என்ன அழகுனா, ரஞ்சித்ன்ற ஒரு இயக்குனர் வந்து என்கிட்ட வந்து அதை பத்தி சொல்ற போது நான் எப்பவுமே சொல்லுவேன், அவர் ஆதாமா நடிக்கணும்னு சொன்னா கூட நான் வந்து கண்டிப்பா நான் நடிச்சிருவேன். எனக்கு அந்த ஒரு பலம் எனக்கு இருந்துச்சு. எனக்கு தெரியும் நான் அந்த மாதிரி இந்த மாதிரி இல்லை சட்டையெல்லாம் போட்டிருக்கான். இப்ப நான் நிறைய ஏதோ நிறைய ட்ரெஸ் போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு எனக்கு. எங்க எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எனக்கு வந்து எனக்கு தெரியும் சில டைரக்டர்ஸ் இந்த மாதிரி அவங்க செய்யற விஷயங்கள்ல நம்ம வந்து எல்லா டைரக்டர்ஸுமே நமக்கு எனக்கு எனக்கு பண்ண நான் எப்பவுமே சொல்றேன், என்னோட கதாபாத்திரங்கள் அவங்க உரு உருவாக்குனது தான். பட் சில க டைரக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க வந்து நம்ம வந்து நம்பி செஞ்சிடலாம். ஸோ எனக்கு எதுவுமே தோணல. நான் சரி ரஞ்சித் நெக்ஸ்ட் என்ன அவருக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு திருப்பி ஒரு சின்ன அவருக்கு ஒரு சின்ன ஒரு அமைதி இருந்துச்சுன்னா அது ஓகே சொல்லிட்டாப்புல. சார் நல்லா கோமனா கோமனா சார், சின்னதா ரொம்ப சின்னதா இருக்கும். சரி பரவாயில்ல ரஞ்சித். அண்ட் ரொம்ப எக்ஸைட்டிங் ஆச்சு. அங்க போனாலும் இந்த முதல் நாள் மட்டும்தான் போடுற போது ஐயோ யாராவது பார்க்க மாட்டாங்களா, இன்னும் என்ன பண்ண போறது, டவலை கொண்டு வா இது அது. அப்புறம் கொஞ்சம் எல்லாருக்குமே அந்த ஒரு கூச்சம் இருந்துச்சு. போக போக அது அதுக்குள்ள போயிட்ட பிறகு அந்த வாழ்க்கைக்குள்ள அப்- அப்படியே தான் போக முடிஞ்சது. அவங்க என்ன எப்படி வாழ்ந்திருப்பாங்க அந்த உலகத்துக்குள்ள அப்படியே இழுத்துட்டு போயிட்டாரு. எப்படி இந்த சினிமா பார்க்குற போது ஒவ்வொரு ஆடியன்ஸ்ல இருக்க ஒவ்வொருத்தரும் அந்த சினி அந்த ஒரு ஜன்னல் வழியா அவர் உள்ள அந்த உலகத்துக்குள்ள இழுக்கிறாரோ அதே மாதிரி தான் எங்க எல்லாரையும் இழுத்து கொண்டு போனார் எங்க கையை பிடிச்சி. ரஞ்சித், இதை வந்து I don't think நீங்க இல்லாம இந்த கேரக்டர் என்னால பண்ணிருக்கவே முடியாது. நீங்க கொடுத்த சப்போர்ட், நீங்க கொடுத்த இன்ஸ்பிரேஷன், இந்த மாதிரி ஒரு சவாலான ஒரு வேஷம் நம்ம என்ன மாதிரி ஆக்டர்ஸ் ஹரி, அசோக், பிரீத்தி, ஐ மீன் மாளவிகா, க- பசு, கங்கம்மா எல்லாருமே வந்து இந்த மாதிரி you know இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் எங்களுக்கு even Daniel for that matter யாராவது கொடுக்க மாட்டாங்களா, இது வந்து நாங்க இதை செஞ்சு ஏதாவது நிரூபிக்கணும் அப்படின்ட்டு. அண்ட் சக்தி சார் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்வீட்டா நீங்க வந்து ஒரு கமர்ஷியல் சினிமா அந்த மாதிரி ஜென்ரலா அப்படி ஒரு சாதாரண ஒரு ஜன ஜன சாதாரண இல்ல ஒரு நல்ல மசாலா ஜனரஞ்சகமான ஒரு படம் வந்து பண்ணிட்டு போயிடலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம், இந்த மாதிரி மெசேஜ் உள்ள அத்தனை லேயர்ஸ் உள்ள ஒரு படத்தை வந்து ஜனரஞ்சக ஜனரஞ்சக ரீதியா எடுத்துட்டு போயிட்டு அது வந்து மக்களிடையே சேர வைக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இது. Thank you sir for saying that kind words. நாங்களாம் வந்து இந்த படம் ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்னு சொல்லலாம், ஆனா நீங்க சின்னதா ஒரு முத்திரை நீ குத்துற போது it's a truth. Thank you so much for that. And Ranjith, thank you Ranjith. I always உங்களை வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க சொன்ன நிறைய நல்ல வார்த்தைகளுக்கு மிக்க நன்றி. எனக்கு வந்து எப்பவுமே எனக்கும் ஒரு இயக்- என்னோட இயக்குநர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு தொடர்பு எப்பவுமே இருக்கும். என்னோட ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து ஃபர்ஸ்ட் படம் சேதுக்கு முன்னாடி நிறைய திட்டு வாங்கியிருக்கேன். அப்போ அவ்வளோ அவ்வளோ ஒரு ஒற்றுமை இல்லை. பட் பாலால ஆரம்பிச்சு நிறைய இப்போ நிறைய டைரக்டர்ஸ் இருக்காங்க. ஒவ்வொரு டைரக்டர் இப்போ மணி சாரோட வேற ஒரு ரீதியில ரியாக்ட் பண்ணுவோம், சங்கர் சாரோட வேற ஒரு, ஹரியோட, தரணியோட. பட் சில டைரக்டர்ஸ் பாலால ஆரம்பிச்சு ரஞ்சித், அப்புறம் நம்ம தரணி, இப்போ ஆனந்த் வரைக்கும் ஆஹ் ஒரு சினிமாவை மீறி ஒரு நன் நட்பு வந்துட்டு அதுல வந்து நாங்க இன்னைக்கு வரைக்கும் நாங்க வந்து கிண்டல் அடிச்சுக்குவோம், நாங்க பேசிக்குவோம். And I've always been a fan of your work. மெட்ராஸ்ல இருந்து எனக்கு ரொம்ப உங்களோட நடிக்கணும், உங்க படத்துல நான் பண்ணணும், நம்ம ஒரு நாள் செய்யற போது ஒரு சேர்ந்து செய்யற போது ஒரு சிறந்த படம் ஒண்ணு செய்யணும்னு நினை நினைச்சிட்டு இந்த படம் நீங்க கொடுத்தீங்கல்ல, thank you. I never I never forget that Ranjith. It's ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண படம் இல்லை. நான் வந்து நிறைய கதாபாத்திரங்கள் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன், உணர்ச்சி வசமா பண்ணியிருக்கேன், நடிச்சிருக்கேன், நல்லா நடிச்சிருக்கேன், அதெல்லாம் வேற விஷயம். ஆனா இந்த மாதிரி உண்மை இருக்கிற ஒரு விஷயம், இவ்வளவு ஆழ்ந்த சிந்தனையோட இதை வந்து நீங்க சும்மா அப்படி ஒரு படம்னு யாருமே பார்க்க முடியாது. இப்ப எல்லாரும் பேசின மாதிரி அது உள்ளுக்குள்ள ப- போய் பார்த்தா அத்தனை விஷயங்கள் அதுல பேசப்படும். ஞானவேல் இந்த மாதிரி இப்போ என்ன மாதிரி ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஹீரோ ஹீரோ வச்சு பண்ற போது பயங்கரமா இல்லைங்க, ஒரு அஞ்சு ஃபைட் வச்சுட்டு ஒரு இதுன்னு இந்த படத்துல ஃபைட் இல்லை, சாங் இல்லை, இல்லை எல்லாமே இருக்கு. ஆனா அந்த மாதிரி இல்லை. முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான், இந்த மாதிரி அந்த மாதிரி இல்லை, இது வேற மாதிரி. அது வந்து ஃபேன்ஸ் என்கிட்ட யாரோ சொன்னாங்க, நான் சொன்னேன், "டேய், அது ஏன் லைன் தான்" அப்படின்னா, இல்லை சார், நாங்களும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னாங்க. அதுக்கு வந்து thank you Gnanavel for being the producer. அது தில்லா வந்துட்டு நீங்க வந்து நான் பண்ணுவேன்னு சொல்றதுக்கு. And Neha, thank you so much. உங்க ஸ்பீச் வந்து நீங்க நிறைய பேசல, ஆனா உங்க உணர்ச்சியால நீங்க நிறைய சொல்லிட்டீங்க. நாங்கெல்லாம் பேசுறத விட நீங்க சொன்ன விஷயம், அந்த சந்தோஷம், அந்த பூரிப்பு, அந்த மகிழ்ச்சி எல்லாமே தெரிஞ்சது. And first time congrats, good speech. And மேடையில் இருக்க எல்லாருக்குமே thank you for all the kind words. நான் வந்து thank you சொல்லுவேன். உங்களோட அந்த டைலாக்லாம், like I think it one of the best dialogues I ever said. சாவுக்கு துணிஞ்சவன் மட்டும்தான் என் வாழ்க்கைன்றது வந்து, like somebody said, it's not, அது ஒரு டயலாக் இல்லை, அது ஒரு இமோஷன். அது எங்க யாருக்கு வேணாலும் பொருந்தும், எங்க எல்லாருக்குமே பொருந்தும். இந்த படத்துல நாங்க அந்த சாவோட விளிம்புல போனோம், ஒரு ஆர்டிஸ்டிக் சாவோட விளிம்புக்கு போய் தான் நாங்க வந்தோம். It is such a true line. Thank you sir, that's very great line. And பாடல் வரிகள், மௌனம்னு ஒரு பேர் வச்சுட்டு அவ்வளவு அழகா பேசி அதுக்கு விட அழகா பாடுறீங்க. எனக்கு திடீர்னு வேற வேற மோகன் அந்த டைம்ல யார் பண்ண அந்த அவங்க தான் பாடின மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அவ்வளவு கூலா. Thank you so much and thanks to everybody else. எனக்கு வந்து ஆ thank you, ஐயோ சாரி, முக்கியமா thank you சொல்றதுக்கே மறந்து. எதுக்குன்னு, ஸ்ருதின்னு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், அவங்க வந்து கண்டினியூட்டி குயின். அவ ஃபர்ஸ்ட் மூவி இருக்காளா ஸ்ருதி? அவ இந்த படம் ஆரம்பிக்கும்போது ரொம்ப ஒல்லியா சின்ன பொண்ணா இருந்தா, இப்போ கொஞ்சம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்திருக்கா. மோளே சுகந்தனே, அவ வந்து கண்டினியூட்டினா அப்பா சா அடிச்சிருவா. பட் I telling Ranjith, அது எவ்வளவு கஷ்டம் அந்த மாதிரி ஒரு விஷயம் நீ இது பண்றதுக்கு. ரொம்ப நல்லா you just rocked Shruti. எப்பவும் like I always tell my assistant, Shruti மாதிரி இரு, திங்கே பண்ண மாட்டா எந்த ஒரு விஷயமும். அதை ஒரு இரிட்டேட் பண்ணுவான். நாங்க ஷார்ட்ல சீரியஸா நடிக்கணும் நினைக்கும், சார் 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 சார், இங்க ஒரு சின்ன ஒரு ஒரு கல் இருந்துச்சு, இல்ல இங்க ஒரே ஒரு முடி இந்த பக்கம் இருந்துச்சு, ஏய் ஒரு முடி தான். இல்ல sir please sir please sir, வேணாம் சார் வேணாம் சார், டைரக்டர் பறையும் சீத்தா பறையும் இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு thank you Anbu, thank you so much for always being there. எப்பவுமே உங்க டைலாக்ஸ் வந்து நீங்க சொல்லுவீங்க, அதே மாதிரி நீங்க வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் ஊக்க ஊக்கம் கொடுத்துட்டே இருப்பீங்க. சார் நல்லா வந்துச்சு, சூப்பர் சார், இந்த சீன் சூப்பர், thank you Anbu, really love you for that. Daman ஒருத்தர் இருக்காரு. தாமு வந்து ஆக்சுவலா நான் வந்து எல்லார் பேரும் சொன்னீங்க, என் பேர் ஏன் சொல்லுன்னு சொன்னதுக்காக நான் சொல்றேன். தாமு கையை தூக்கு தாமு, அதான் இப்ப மூஞ்சி திருப்பி காமி தாமு. அந்த தாமு எப்படின்னா, நீ என்ன கெட்ட போட்டுருவியா? சோ வந்துருவாப்புல, ஒரு நாள் கூலிங் கிளாஸ்ல இருப்பாப்புல, தென் அடுத்த நாள் பார்த்தா கிளீன் ஷேவ், திடீர்னு பார்த்தா ஆரஞ்சு கலர்ல இருக்கும், திடீர்னு பார்த்தா வேற ஒரு இதுல இருப்பார், திடீர்னு மீச இருக்கும், திடீர்னு டேய் என்னடா டெய்லி பண்றேன்னு. அப்புறம் ஒரு நாள் நான் வரேன், நான் வரது தெரியல, வெளியில உட்காந்து பண்ணிட்டு இருக்காப்புல.
But very hard work. Thank you Damu. மிக முக்கியமாக இந்த இந்த மேடையில் நான் சொல்ல விரும்புவது, நான் எப்பவுமே வந்து ஒரு படம் பண்ணுவேன், நிறைய வருஷம் பண்ணுவேன், ரெண்டு வருஷம் எடுப்பேன், மூணு வருஷம். ஏன்னா நான் கிறுக்க மாதிரி அதுக்குள்ள இறங்கி இப்படி பண்ண அப்படி பண்ணணும்னு ஒரு அரை மாசம் ஆறு மாசம் வந்து கதை இதுல போயிட்டு இருக்கோம். அப்புறம் ஆறு மாசம் அந்த கேரக்டருக்கு வெயிட் போடுவேன், லூஸ் பண்ணுவேன், ஏதோ பண்ணுவேன், அது போயிடும் ரெண்டு வருஷம். சில டைம் படங்கள் டிலே ஆகும், யார் தப்பும் இல்லை. பட் I'm saying அந்த ஒரு எப்படியோ ஒன்று பண்ணன்ட்டு. ஏன்னா என்னோட ரசிகர்களுக்கு எப்பவுமே நீங்க வந்து ஏன் நான் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா படங்கள் பண்ணுங்களேன், ஏன் ஐ மீன் கொஞ்சம் டைம் ஆகுது நான் ப்ளீஸ் நான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. உங்களுக்காக நான் முடிவு எடுத்து பண்ணது மூணு படங்கள் பண்ண ஒரே டைம்ல, மகான், கோப்ரா அண்ட் பொன்னியின் செல்வன். எல்லாமே அதே கெட்டப்பு, அதே முடி, அதே தாடி. ஆனா எனக்கு என்ன சேலஞ்சா இருந்துச்சுன்னா, சரிடா மூணு படம் பண்றோம், ஏன் மூணு படம், ஏன் ஒரே டைம்ல பண்ண மாட்டேன் ரெண்டு படம், கெட்டப் மாறும், மாற முடியாது. நான் நினைச்சேன் அந்த இதே கெட்டப்ல மூணு படம் வித்தியாசமா பண்ண ஒரு சேலஞ்ச். அந்த சேலஞ்ச் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. And it really work for me. எனக்கு ஒரே வருத்தம் என்னன்னா, கோப்ரா வந்து சரியா போகல. பட் அது வந்து சில சமயம் நம்ம சில விஷயங்கள் பண்ணோம், நம்ம வந்து கடவுள் கிடையாது, சில டைம் அது ஒர்க் அவுட் ஆகாது, ஏன் ஒர்க் அவுட் ஆகுது நமக்கு தெரியாது. ஆனா அந்த படத்துல நான் சில காட்சிகளை நடிச்சது வந்து நான் வேற எந்த படத்துல நடிச்சிருக்க மாட்டேன், அவ்வளவு நல்லா நடிச்சிருப்பேன். ஆனா ஒரு படம் வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் அது போய் சேரும். அதனாலதான் இங்க வந்து இந்த படம் வெற்றி அடையும் போது நம்ம பட்ட கஷ்டம் அவங்க தெரியுதுல, அவங்க ரசிக்கிறாங்க, நிறைய பேர் வந்து சொல்றாங்கன்ற போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு டிமாண்டே காலனி நல்லா போயிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது hats off to you guys, all the best to you Arulnithi and to Ajay. I really love that. நம்ம ரெண்டு பேரும் கோப்ரால சந்திச்சதை இங்க வந்து நம்ம சரிப்படுத்துறோம்னு நினைக்கிற போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.